வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே நேற்று நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த பிசி போர்டில் இந்த ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நேற்று அடித்தாங்க இல்லையா, இந்த 32 நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இந்த 32 தான் திரும்ப ரிட்டர்ன் அடித்தாங்க. நல்லா வின்னிங் தான். நம்ம ரெண்டு நம்பருமே நம்ம கையை காட்டின நம்பர் தான் வந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா, ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ பிசி போர்டில் என்ன எதிர்பார்த்தோமோ அது நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆயிருந்தது. கண்டிப்பாக இது மாதிரி ஆடுவாங்கன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 57ங்கிறத ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதுதான் நடந்துச்சு. ஆனால் கொஞ்சம் மாறுதல் என்ன, இந்த ரெண்டாம் நம்பரை முன்னே வச்சு பின்னாடி மூணாம் நம்பர் வச்சுட்டாங்க. ஆனால் நம்பர் வைஸாக பார்க்கும்போது நம்ம கையை காட்டின நம்பர் தான் வந்துச்சே தவிர வேறு எதுவும் வரல. அப்போ அது நம்ம அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம எடுத்த நம்பரு எடுத்த கணக்கு வந்து கரெக்டு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நமக்கு சூப்பராகவே எடுத்திருந்தோம். நல்லாவே ஒரு இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம ஒரு முன்கூட்டியே ஒரு கெஸ் பண்ணியிருந்தோம். அது மேட்ச் ஆகிருந்து நல்லாவே. சரிங்களா, ஏன்னா நமக்கு வந்து ஒரு முன்கூட்டியே நம்ம யோசிக்கக்கூடிய விஷயந்தான் நமக்கு இங்கே மிகப்பெரிய வெற்றியாக மாறுறது காரணம். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, ஒருவேளை இப்படி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, வச்சதுக்கப்புறம் என்னங்க லட்சா நம்ம அப்பயே நினச்சா வச்சுருக்காமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நான் முன்கூட்டியே யோசனை பண்ணி நம்ம கணக்கு அது மேட்ச் ஆகுதா, அதுக்கு மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு. என்னென்னா, ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப நாளாக வராமல் நிற்கிது ஒன்று. ரெண்டாவது மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுவும் நமக்கு பி போர்டை சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரல அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயம் நமக்கு அங்கே டக்குன்னு பிடிபட்டுச்சு. அதை தான் நம்ம இங்கே எதிர்பார்த்தோம். சரி, ஒருவேளை இப்படி கூட அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம், அதான் நடந்திருக்கு. சரிங்களா, 2க்கு 3ன்னு கொடுத்து 3க்கு 2ன்னு திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அப்படி வந்துச்சு. அதை தான் நான் எதிர்பார்த்தேன். நம்ம ஒரு வேளை இப்படி கூட திரும்ப 33 32ன்னு திரும்ப வச்சுட்டாங்க கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 2 3ங்கிறத எப்படி பார்த்தாலும் நமக்கு மேட்ச் ஆயிரணுங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். அதுதான் நடந்திருக்கு. அதுதான் ஒரு நல்ல வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்களா, அது மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 25ஆம் தேதி நான் யாருடைய பாக்கியதாரோடைய குழுக்கள் தான் இருக்குது. ஏன்னா போன வாரமே சார் பாக்கியதாரா குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16வது ட்ராவில் நமக்கு வந்து 851ன்னு கொடுத்தாங்க. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். பட் எனக்கும் ஒரு சில நம்பர்கள் பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு பாக்கியதாராவில் கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 16வது ட்ரா, அதுக்கு முதல்ல 15வது ட்ராவும் நமக்கு பிடி வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 988ன்னு கொடுத்தாங்க. அதுலேயும் பாருங்கள் 8ஆம் நம்பர் நமக்கு இங்கே திரும்ப கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தா தெரியும். அதே மாதிரி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிடி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 177ன்னு கொடுத்தாங்க. மொத்தம் 3 ட்ரா ஆடிக்காங்க. 3 ட்ராவில் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக ப்ளஸ் வந்து பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்ப்போம். பெண்டிங் நம்பரும் அதிகபட்சமாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்களா, எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 20 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5 நாளாக தான் இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 13 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 15 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 15 நாளாக இருக்குது ரெண்டாம் நம்பர். அதில் இன்றைக்கி குறிப்பாக 15 நாளாக இருந்தது வந்துருச்சு. சரிங்களா, இனி சி போர்டுலேயும் நமக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர் இல்லை. அப்போ பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு ஏ போர்டில் இருக்க தவிர மற்றபடி பி போர்டெல்லாம் நமக்கு எடுத்துட்டாங்க. பி போர்டு எடுத்துட்டாங்க, சி போர்டு எடுத்துட்டாங்க. ஏ போர்டில் மட்டும்தான் இப்போ ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எப்போ வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக வராமல் நிற்கிது. பி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 0 நமக்கு ஏற்கனவே ஆல்ரெடி வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? 10 ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு, மறுபடியும் இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு. இப்போ நேற்று போன ட்ரா இந்த ட்ரா 9ன்னு வச்சாங்க, போன ட்ரா 4ன்னு வச்சாங்க, அவ்வளோதான். 432 923 அவ்வளோதான். அப்போ வச்சுட்டாங்க. அப்போ 4ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் அதுவும் வந்து நமக்கு ஒரு 7 4 நாள் 4 5 6 நாளாகவே இருக்குது பெண்டிங். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வரல, இப்போ தான் வருது. சரிங்களா? அப்போ 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு எத்தனை நாள் ஆச்சு நமக்கு இதில் வந்து 2 4 5 நாள் ஆச்சு. சரிங்களா? என்னையோட சேர்த்துனா 5 நாளாக இருக்குது கணக்கு. அதே மாதிரி சி போர்டில் நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ரொம்ப நாளாக வராமல் நிற்கிது. இன்னையோட சேர்த்துனா ஒரு 14 நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது அதுவும். சரிங்களா? அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் அதே தான். 5ஆம் நம்பர் நமக்கு இன்னையோட சேர்த்துனா ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே கிடச்சதோட சரி, அதுக்கப்புறம் இன்னும் வரல 5ஆம் நம்பர். பட் அது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஆல்மோஸ்ட் எனக்கும் வருது, பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்ட்லேயும் 5ஆம் நம்பர் அப்படி தான் கிட்டத்தட்ட நமக்கு இங்கே வந்தது, அதுக்கப்புறம் வரல. அதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளைக்கு அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்துனா 8 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் ஒரு 7 நாளாக பெண்டிங், பி போர்டில் 7 நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு 6 நாள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சரிங்க, வந்துருச்சு. அதுதான் பெண்டிங். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் அதிகமான பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இன்னையோட சேர்த்து ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒரு 4, பி போர்டில் ஒரு 4, சி போர்டில் நமக்கு 2 ரீசெண்டாக இப்போ தானே வந்துச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 6 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு 4 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து நமக்கு 12, சி போர்டில் வந்து நமக்கு 28. இது வேணால் ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் 9 நம்பர் இருக்குது. நாளைக்கு எதுவும் ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 8, சி போர்டில் 6. இவ்வளோ தான் ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது? எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க, அங்கங்கே சுற்ற வேண்டியதே இல்லை. ரொம்ப சிம்பிளாக நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 923. இந்த 20 இதுக்கு வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு 5ஆம் நம்பர் மேலே ரொம்ப அதிகமாக டவுட் இருக்குது. காரணம் என்ன, 9க்கு 5 ஆடலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ஆடுறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா 2 போர்டுமே கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடலாம். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குங்கிற நம்பிக்கையோடு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? பி போர்டில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது.
சாரி ஏ போர்டில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி சி போர்ட்லேயும் அதிகமான பெண்டிங் நம்பர் 5ஆம் நம்பராக தான் இருக்குது. சரிங்க, அந்த ரெண்டு போர்டுக்குமே அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா திரும்ப 5ஆம் நம்பர் அதே இடத்துல கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்கும். அப்படியா அப்படின்னா உங்களுக்கு 9க்கு 2க்கு 5 அப்படின்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் நமக்கு இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம 9க்கு 5, 2க்கு 5, 3க்கு 5ங்கிற இந்த 5ஆம் நம்பர் புராணத்தை பாடுறோம். கண்டிப்பாக அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 8ஆம் நம்பர் நம்ம கொஞ்சம் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நிற்கக்கூடிய நம்பர் வந்து 8ஆம் நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு 988ன்னு ஆடினாங்க, அதுக்கப்புறம் ஆடினாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏ போர்டில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு ஒரு 4-5 ட்ராக்கு முன்னாடி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த 988ன்னு ஆடினது ஒரு 10 ட்ராக்கு முன்னாடி ஆடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். கண்டிப்பாக அது மாதிரி 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்க்கலாம். ஏதாவது வருதுன்னா 988ன்னு ஆடினாங்களா, அதுக்கப்புறம் 8ஆம் நம்பருக்கான வாசமே இல்லை பிசியில். அதுமாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்ட்லேயும் குறிப்பாக பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 2க்கு 8 3க்கு 8ன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கும் தெரிஞ்சதுக்கும் ஆல்ரெடி 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதனால் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ப்ளஸ் அதே மாதிரி ஆறாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 9க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 6ஆம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா 9க்கு 6ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். அதே மாதிரி இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் நம்பரில் நமக்கு 9 6 3ங்கிறது ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் நம்பர். அந்த மாதிரி 9 3 6 அப்படிங்கிற கணக்கு வந்தாலுமே ஒரு 9 நம்பருக்கு ஒரு 6ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. அது மாதிரி இந்த ட்ராவல கணக்கு வரதுனால கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துக்குங்க. அது மாதிரி கூட நமக்கு மறுபடியும் மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. பட் இது நம்பர் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கும் எந்த விதமான உத்தரவாதமும் கேரண்டி நம்மகிட்ட கிடையாது. நம்மளோட வரக்கூடிய கணக்கை நம்ம தைரியமாக சொல்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி எனக்கு கணக்கு வருது, நீங்கள் எடுத்துருந்தா எடுத்துக்கோங்கன்னு, அவ்வளோதான். சரி, அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 6 செமையான நம்பருங்க. ரெண்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப அழகாக செட் ஆகும். இப்படி செட்டாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராவில் நமக்கு மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பருக்கு 6ஆம் நம்பர். இப்போ வந்து 3 போர்டுக்குமே 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோமா அப்படின்னா ஆமாம், 3 போர்டில் ஏதாவது ஒரு போர்ட்லேயாவது நமக்கு 6ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 9க்கு 6, 2க்கு 6, 3க்கு 6ங்கிற நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பருக்கான சொல்யூஷன் இருக்குது இந்த ட்ராவிலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்க, அதுக்கடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 9க்கு 7ங்கிறது எக்ஸாக்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது 7 நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். நான் ஏ போல் 7 நம்பருங்கிறது நமக்கு கிடைக்காமவே இருக்குது. அது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு 7 நம்பரும் மூணாம் நம்பருக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.